சிறுவர்களை புலிகள் மண்ணில் புதைத்திருக்க மாட்டார்கள், சன்னி ஞானந்த தேரர் யாழில் தெரிவிப்பு. இலங்கை சவுதி இடையில் கடல்சார் ஒத்துழைப்பு கலந்துரையாடல். ஏற்றுமதி துறையின் சவால்கள் மற்றும் எதிர்கால வாய்ப்புகள் குறித்து கலந்துரையாடல். யாழ் மாநகர சபை உறுப்பினர் ஒருவரது முன்மாதிரியான செயல். தோல்விகளுக்கும் இழப்புகளுக்கும் பயந்தவர்கள் நாம் அல்ல, மணிவண்ணன் தெரிவிப்பு. செம்மணியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் அடுத்த வருடம். ஹரிணியை ஒதுக்கும் அரசு, சாமர சம்பத் வெளியிட்ட தகவல். புலம்பெயர் தமிழர்களின் தமிழீழ கோரிக்கை. மறைமுக காய் நகர்த்தலில் அனுர அரசு, திலும் அமுனுகம குற்றச்சாட்டு. வெளிநாடொன்றில் சிவப்பு பிடியாணையில் சிக்கிய இலங்கையின் முன்னாள் புலனாய்வாளர். பாதாள உலக குற்றவாளியான சமபோஷா கைது. கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகருக்கும் இலங்கைக்கான சவுதி அரேபிய தூதுவர் காலித் பின் ஹமூத் அல் ஹத்தானி ஆகியோருக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. கடற்றொழில் அமைச்சில் இடம்பெற்ற இந்த சந்திப்பின் போது இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்து கடற்றொழில் மற்றும் மீன்வளத்துறைகளை நவீனமயப்படுத்தும் நோக்கில் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு, முதலீட்டு விரிவாக்கம் மற்றும் அறிவு பரிமாற்றம் போன்ற துறைகளை வலுப்படுத்த சவுதி அரேபியா முனைந்துள்ளது. சவுதி அரேபியாவின் விசன் 2030 தொலைநோக்கு திட்டத்தின் கீழ் மீன் வளர்ப்பு, மீன்வள மேலாண்மை, கடல் ஆராய்ச்சி மற்றும் நீரியல் வள மேம்பாட்டுத் துறைகளில் பெற்றுள்ள முன்னேற்றத்தை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் பாராட்டியதுடன் இலங்கையும் தனது வளமான கடல் பல்லுயிர் வளங்களையும் மூலோபாயமான இந்திய பெருங்கடல் இருப்பிடத்தையும் பயன்படுத்தி கடல்சார் பொருளாதார வளர்ச்சியை முன்னெடுக்க உறுதி பூண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இரு தரப்பினருக்கும் இடையில் நடைபெற்ற கலந்துரையாடல்களில் மீன் வளர்ப்பு மேம்பாடு, நவீன தொழில்நுட்ப பரிமாற்றம், இறால் வளர்ப்பு தொழில்நுட்பங்களில் இருதரப்பு ஒத்துழைப்பு, மீன்வள உயிரியல் பாதுகாப்பு, மேலும் தீவன உற்பத்தி மற்றும் வடிவமைப்பில் தொழில்நுட்ப உதவி உள்ளிட்ட பல முக்கிய அம்சங்கள் விரிவாக ஆராயப்பட்டன. அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இலங்கையின் கடற்றொழில் மற்றும் நீரியல் துறைகளில் சவுதி முதலீட்டாளர்கள் ஈடுபடுவதற்கான சிறப்பு வாய்ப்புகள் மற்றும் முதலீட்டை ஊக்குவிக்கும் அரசாங்க ஆதரவு நடவடிக்கைகள் குறித்து தூதுவரிடம் இதன்போது விளக்கமளித்தார். மேலும் தொழில்நுட்ப மற்றும் கல்வி பரிமாற்றம், கடல்சார் ஆராய்ச்சி ஒத்துழைப்பு, இளம் தொழில்நுட்ப நிபுணர்களுக்கான பயிற்சி வாய்ப்புகள் ஆகியவையும் கலந்துரையாடப்பட்டன. இழப்புகளுக்கோ தேர்தல் தோல்விகளுக்கோ பயந்தவர்களாக நாங்கள் ஒதுங்கி போக மாட்டோம் என சுட்டிக்காட்டிய சட்டத்தரணியுமான மணிவண்ணன், தமிழ் மக்களை ஒரு தேசமாக கட்டி எழுப்புகின்ற வரலாற்று பயணத்தை நாம் சரியாக முன்னெடுப்போம் என்றும் தெரிவித்தார். தமிழ் மக்கள் கூட்டணி கட்சியின் தலைமை காரியாலயம் இன்று யாழ்ப்பாணத்தில் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்ட பின்னர் கட்சியின் மத்திய குழு உறுப்பினரும் சட்டத்தரணியுமான மணிவண்ணன் கருத்து தெரிவிக்கையில், தமிழ் மக்களின் எதிர்கால நடவடிக்கைகளின் மிக காத்திரமான பொன்னெழுத்துகளால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு நாளில் இன்று நாங்கள் எல்லோரும் கலந்து கொண்டிருக்கின்றோம். எமது அரசியல் கட்சியின் செயற்பாடுகள் தொடர்பாக அல்லது அதனுடைய வகிபாகம் தொடர்பாக பலரும் பலவிதமான கருத்துக்கள் சொல்ல முடியும். ஒரு பலவீனமான அமைப்பாக எமது அமைப்பை, எங்களுடைய கட்சியை பலரும் விசாரிக்க விமர்சிக்க கூடும். ஆனால் தமிழ் மக்கள் கூட்டணி தான் தமிழ் மக்களுடைய எதிர்காலம் என்கின்ற அசைக்க முடியாத செய்தியை நான் இந்த சந்தர்ப்பத்தில் கூறுகின்றேன். 2009ஆம் ஆண்டு வரை தங்களுடைய இன்னுயிர்களை ஈகம் செய்து ஒப்பற்ற தியாகங்களை புரிந்த இந்த மண்ணின் எழுச்சிக்காக, தமிழ் மக்களுடைய உரிமைக்காக களமாடி மடிந்த அத்தனை உயிர்களின் ஆத்மாக்கள் மீதும் சத்தியம் செய்தவர்களாக நாங்கள் எங்களுடைய பயணத்தை, எங்களுடைய அரசியல் இயக்கத்தை, எங்களுடைய அரசியல் கட்சியை நாங்கள் முன்னோக்கி நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த லட்சியத்தை நாங்கள் ஒருபோதும் கைவிடப் போவதில்லை. எமது மக்கள் இந்த இலங்கை தீவில், குறிப்பாக வடக்கு கிழக்கில் எங்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட்டு ஒரு கௌரவமான வாழ்வை இந்த மண்ணில் நிலை நிறுத்தும் வரை, இந்த மண்ணில் நாங்கள் அடிமை தலையிலிருந்து விடுவிக்கப்படும் வரை எமது அரசியல் இயக்கத்தின் தொடர்ச்சியான போராட்டம் ஒருபோதும் கைவிடப்பட மாட்டாது. உண்மையிலேயே எங்கள் மீது பிரயோகிக்கப்படுகின்ற அழுத்தங்கள், எத்தனை துரோகங்கள், எத்தனை சதிகள் வந்தாலும் நாங்கள் எமது லட்சிய பாதையிலிருந்து விலகப் போவதில்லை என்று நாம் மிகப்பெரிய சூழ்ச்சிகளுக்கும் சதி வினைகளுக்குள்ளும் நாங்கள் அகப்பட்டிருக்கின்றோம். ஆணித்தரமாக நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். எங்களுடைய கட்சி ஒவ்வொரு மாவட்டங்களிலும் மாற்றி அமைக்கின்ற ஒரு சந்தர்ப்பவாத அரசியல் இயக்கமாக, அரசியல் கட்சியாக எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் இருந்துவிடப் போவதில்லை என்பதையும் நாங்கள் மிக ஆணித்தரமாக எமது மக்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். இந்த மண்ணில் ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்னர் இந்த மண்ணில் குறிப்பிட்ட அல்லது நிலை கொண்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கட்சிகள் தங்களுடைய பணியை, தமிழ் மக்களை ஒரு தேசமாக கட்டி எழுப்புகின்ற வரலாற்று பயணத்தை சரியாக மேற்கொள்ளவில்லை என்பது எங்களுடைய ஆணித்தனமான நம்பிக்கையாக இருக்கிறது. அதிலிருந்து விலகி ஒரு முன்னுதாரணமாக எமது கட்சி பயணிக்க வேண்டும். எவ்வாறு தன்னுடைய கிளைகளை பரப்பி தன்னுடைய கட்டுமானங்களை இந்த மண்ணிலே நிறுவ வேண்டும். அத்தனை விதங்களுக்கு முன்னுதாரணமாக இந்த மண்ணிலே இந்த கட்சி செயற்பட்டு காட்டும் என்பதை நீங்கள் எதிர்வரும் காலங்களில் எங்களுடைய மக்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலேயே நாங்கள் இழப்புகளுக்கோ அல்லது தேர்தல் தோல்விகளுக்கோ பயந்தவர்களாக நாங்கள் ஒதுங்கி போக மாட்டோம் என்பதை கூறி, எதிர்கால இந்த தேசத்திற்கான பாய்ச்சலில் தமிழ் தேசியத்தின் எழுச்சியின் பயணத்திலே நீங்கள் அணிதிரண்டு பயணிக்க வேண்டும் என்று நான் அன்போடு உரிமையோடு இந்த சந்தர்ப்பத்திலே வேண்டிக் கொள்கிறேன் என தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழிக்குள் மழைநீர் தேங்கி நிற்பதனால் அடுத்த வருடமே மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இதுவரையில் 2 கட்டங்களாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது 240 மனித எண்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் 239 எண்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கான நிதி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளை முன்னெடுப்பது தொடர்பில் ஆராய்வதற்காக யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் எஸ். லெனின்குமார், சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், சட்டத்தரணிகளான நிரஞ்சன், ஞார் ரஜிதா உள்ளிட்டோர் அடங்கிய குழுவினர் நேரில் சென்று பார்வையிட்டனர். அதன்போது புதைகுழிக்குள் மழைநீர் தேங்கி நிற்பதனால் அடுத்த அகழ்வு பணிகளை மேற்கொள்வது தொடர்பில் எதிர்வரும் ஜனவரி மாதம் 19ஆம் தேதி மீண்டும் அகழ்வாய்வு தளத்திற்கு விஜயம் மேற்கொண்டு அடுத்த கட்ட அகழ்வு பணிகளை முன்னெடுப்பது தொடர்பில் ஆராயப்படும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் நீர்வளம் மற்றும் கடல்வளத்துறையில் புதுமையான மற்றும் வேகமாக வளர்ந்து வரும் தொழில்துறையாக விளங்கும் நீர்த்தாவர இழைய வளர்ப்பு மற்றும் ஏற்றுமதி துறையின் முன்னேற்றம், சவால்கள் மற்றும் எதிர்கால வாய்ப்புகள் குறித்து விரிவான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இவ்வாய்ப்பை முன்னிட்டு கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் நாட்டின் முன்னணி நீர்த்தாவர இழைய வளர்ப்பு மற்றும் ஏற்றுமதி நிலையங்களில் ஒன்றாக காணப்படும் ருபினி பண்ணைக்கு சிறப்பு விஜயம் மேற்கொண்டார். விஜயத்தின் போது அமைச்சர் பண்ணையின் உற்பத்தி நிலையங்கள், வளர்ப்பு குளங்கள், உலர்த்தும் மற்றும் தயாரிப்பு பிரிவுகள், ஏற்றுமதி தயாரிப்பு நிலையங்கள் ஆகியவற்றை நேரில் பார்வையிட்டார். அதேவேளை தொழில்துறை சார்ந்த நிபுணர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் பண்ணையாளர்களுடன் விரிவான கலந்துரையாடலிலும் ஈடுபட்டார். இக்கலந்துரையாடலின் போது நீர்த்தாவர இழைய வளர்ப்பில் ஈடுபட்டு வரும் பண்ணையாளர்கள் எதிர்நோக்கும் முக்கிய பிரச்சினைகள், உற்பத்தி செலவு அதிகரிப்பு, தரநிலை சான்றிதழ்கள் பெறுவதிலான சிரமங்கள், ஏற்றுமதி சந்தைகளில் போட்டி மற்றும் தொழில்நுட்ப ஆதரவு பற்றாக்குறை உள்ளிட்டவை குறித்து விரிவாக பேசப்பட்டன. மேலும் இத்துறையை நிலைத்துறையாக்கம் செய்வதற்கான அரசாங்கத்தின் பங்களிப்பு மற்றும் கொள்கை ஆதரவு குறித்து ஆலோசனைகள் முன்வைக்கப்பட்டன. அத்தோடு வடக்கு, கிழக்கு மற்றும் தென் மாகாணங்களிலும் இத்துறையை விரிவுபடுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் பரிசீலிக்கப்படுவதாகவும் எதிர்காலத்தில் அரசாங்க ஆதரவுடன் நீர்த்தாவர இழைய வளர்ப்பு ஏற்றுமதி துறையை நாட்டின் முக்கியமான வெளிநாட்டு வருவாய் ஆதாரங்களில் ஒன்றாக மாற்றுவதே குறிக்கோள் எனவும் அமைச்சர் இதன்போது கூறினார். இதன்போது கடற்றொழில் அமைச்சின் செயலாளர் PK Kolitha Kamal Jinadasa, பண்ணையின் நிர்வாகத்தினர் மற்றும் தொழில்நுட்ப நிபுணர்கள் பலரும் கலந்து கொண்டனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாநகர சபை உறுப்பினராகிய ரத்னம் சதீஷ் மாநகர சபையினால் 4 வருடங்களுக்கு வழங்கப்படும் அவருக்கான சம்பள கொடுப்பனவை சமூக சேவைக்காக பயன்படுத்துவதற்காக முன்வந்துள்ளார். அந்த வகையில் ஒவ்வொரு மாதமும் 24 மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கும் இந்த கொடுப்பனவை பகிர்ந்தளிப்பதற்கு திட்டமிட்டுள்ளார். அதன் அடிப்படையில் மாநகர சபையால் வழங்கப்பட்ட கொடுப்பனவுடன் தனது சொந்த பணம் 20,000 ரூபாவையும் சேர்த்து கற்றல் உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக 100 மாணவர்களுக்கு வவுச்சர்கள் வழங்கியுள்ளார். இந்த வவுச்சர்கள் நேற்று வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், மாநகர சபை உறுப்பினர்கள் எஸ். ஜாமினி, எஸ். மதுசிகான், கட்சி உறுப்பினர்களான நிக்கோலா, சுதர்மன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு வவுச்சர்களை வழங்கியுள்ளனர்.
பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு எதிராக அரசாங்கத்திற்குள் நடைபெறும் சூழ்ச்சிகளை சாமர சம்பத் தசநாயக்க வெளிப்படுத்தியுள்ளார். ரத்னபுரியில் நேற்று நடைபெற்ற சுதந்திர கட்சியின் கூட்டத்தில் உரையாற்றும் போது இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், ஆட்சி அதிகாரம் இல்லாமல் போகும்போது அரசியல் கட்சிகளில் பிரச்சினைகள் உருவாகுவது சகஜமாகும். எல்லா கட்சிகளிலும் குழப்பங்கள் இருக்கத்தான் செய்கிறது. தேசிய மக்கள் சக்தியின் 159 உறுப்பினர்களுடன் பெரும்பான்மை ஆட்சி இருந்தாலும் பிரச்சினைகள் இருக்கிறது. கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய இந்தியாவுக்கு செல்லும் வரை காத்திருந்து கல்வி அமைச்சினால் ஆசிரியர்கள் சம்மேளனம் நடத்தப்பட்டது. முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு அங்குரார்ப்பண நிகழ்வில் பிரதமர் ஹரிணிக்கு உரையாற்ற சந்தர்ப்பம் வழங்கவில்லை. வரலாற்றை எடுத்து நோக்கினால் தேசிய நிகழ்வொன்றில் பிரதமருக்கு உரையொன்றை வழங்குவது வழமையாகும். பிரதமர் ஹரிணியை ஒதுக்கி வைத்து ஒரு பொம்மையாக வைத்திருக்க அரசியல் சூழ்ச்சி செய்யப்படுகிறது. இன்று நாடாளுமன்றத்தில் நலத்திட்டங்கள் ஏதும் கொண்டு வந்தால் தேசிய மக்கள் சக்தியின் திட்டம் அல்லது பெலவத்தவின் திட்டம். ஆனால் பல நற்ற திட்டங்கள் மற்றும் சட்டமூலங்கள், குறிப்பாக அண்மையில் சமர்ப்பிக்கப்பட்ட குற்றவியல் சட்டக்கோவையின் திருத்தச் சட்டம் மூலமெல்லாம் பிரதமர் ஹரிணியின் யோசனைகள் என பொதுமக்களுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. இவ்வாறு பல பிரச்சினைகள் அரசுக்குள் உருவாகியுள்ளது என அவர் கூறியுள்ளார். செம்மணி மனித புதைகுழியில் சிறுவர்கள் குழந்தைகளுடைய எலும்புக்கூடுகள் வெளிவந்துள்ள நிலையில் புலிகள் அவற்றை புதைத்ததாக கூறி இந்த அரசாங்கம் விசாரணைகளை பின்னடிக்க பார்ப்பதாக சம உரிமை இயக்கத்தின் செயற்பாட்டாளர் சன்னி ஞானானந்த தேரர் தெரிவித்தார். யாழ் நகர பகுதியில் சம உரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் முதலாம் திகதி அன்று இடம்பெற்ற போராட்டத்தில் கருத்து தெரிவிக்கும் போது இவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்களுக்கு ஆசை வார்த்தை கூறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின் மக்களுக்கு வழங்கிய ஆணைகளை மறந்து செயற்படுகிறது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என கூறிய இந்த JVP அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் கடந்த பின்னரும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கவில்லை. தற்போது புதிய பயங்கரவாத தடை சட்டத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நிலையில் அதனை மக்கள் ஒன்று சேர்ந்து எதிர்க்க வேண்டும். யாழ்ப்பாணத்தில் செம்மணி மனித புதைகுழி தோண்டப்பட்டு வருகின்ற நிலையில் அந்த குழியில் சிறுவர்கள் மற்றும் குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் வெளிவந்த படங்களை பார்த்தேன். மனித புதைகுழியில் சிறுவர்களை புலிகள் புதைத்ததாக கூறி இந்த அரசாங்கம் விசாரணைகளை மூடி மறைக்க திட்டம் தீட்டுகிறது. அதேபோல் தெற்கில் பட்டலந்த விவகாரத்தை அரசியல் நோக்கத்திற்காக ஆரம்பித்தவர்கள் அதை கிடப்பில் போட்டுவிட்டார்கள். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்காக மக்களுக்கு பொய்களை கூறி ஆட்சிக்கு வந்த நிலையில் எதனையும் செய்யாது ஒரு வருடம் தான் முடிந்திருக்கிறது என கூறி 5 வருடங்களையும் கடத்தப் போகிறார்கள். ஆகவே செம்மணி விவகாரம் தொடர்பில் இந்த அரசாங்கம் நீதியானதும் உண்மையான விசாரணைகளை மேற்கொள்ளாது என அவர் தெரிவித்தார். வவுனியா மாநகர சபையினால் 135 அங்காடி வியாபாரிகளுக்கு கடைகள் ஒதுக்கப்பட்டு வழங்கப்பட்டு வருவதாக தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் வெளியிடப்பட்டுள்ளது. வவுனியா மாநகர சபை அமைக்கப்பட்டதன் பின்னராக வவுனியா இலுப்பையடி பகுதி மற்றும் நகரை சூழ்ந்த வீதியோர அங்காடி வியாபார நிலையங்கள் அகற்றப்பட்டிருந்தன. அவ்வாறு அகற்றப்பட்டவர்களிற்காக வவுனியா போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக 60 வியாபாரிகளிற்கும் மாநகர சபையின் முன்பாக அமைந்த காணியில் 75 வியாபாரிகளுக்கும் கடைகள் ஒதுக்கப்பட்டு வருகின்றன. இதேவேளை இவ்வாறு வழங்கப்பட்ட கடைகளில் வீதியோர வியாபாரத்தில் முன்னர் ஈடுபடாதவர்களுக்கும் செல்வந்தர்களுக்கும் கடைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் இதனூடாக முறைகேடுகள் நடந்துள்ளதா என ஆராயப்பட வேண்டும் என தெரிவித்து ஆளுநருக்கு மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புலம்பெயர் தமிழர்களின் தமிழீழ ராச்சியத்திற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மறைமுக காய் நகர்த்தலில் ஈடுபட்டு வருவதாக முன்னாள் அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை தொலைக்காட்சி ஒன்றில் நடைபெற்ற அரசியல் கலந்துரையாடல் நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். அது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், அரசாங்கம் பாரிய பொய்களை சொல்லி அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளது. அதைவிட பயங்கரமான ஒரு விடயம் உள்ளது. அதற்கு நான் சாட்சிக்காரன். முதன் முதலில் இன்றே அதை கூறுகிறேன். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் சில குழுவினர்களுக்கு செய்து கொடுத்த சத்தியங்களை விரைவாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றனர். நாட்டில் இன்று அரங்கேற்றப்பட்டிருக்கும் நாடகத்தில் மக்களின் பார்வையை திசை திருப்பி இவை நடைபெறுகிறது. நான் இதை எந்த ஊடகங்களிலும் சொல்லவில்லை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க புலம்பெயர் தமிழர் பிரதிநிதிகளை சந்தித்து பேசுவதற்கு என்னையே அனுப்பினார். நான் அன்று முதலீட்டு ஊக்குவிப்பு அமைச்சராக இருந்தேன். அப்போது பிரித்தானியா, கனடா, சுவிஸ், பிரான்ஸ் போன்ற நாடுகளுக்கு சென்றேன். அங்கு அவர்களை சந்தித்தேன். அவர்களின் பேர் விவரங்களை வெளியிட விரும்பவில்லை. இன்று அவர்கள் என் நண்பர்களாகிவிட்டனர். புலம்பெயர் தமிழர் பிரதிநிதியை சந்தித்த சந்தர்ப்பத்தில் மாங்குளம், பரந்தன் மற்றும் காங்கேசன்துறை பகுதிகளில் முதலீட்டு வலயங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதில் புலம்பெயர் தமிழர்களின் நிதியை முதலீடுவதால் பல வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும். அதில் தமிழ் மக்களே பயனடைவார்கள். அதுவே அவர்களுக்கு செய்யும் சேவையாகும் என குறிப்பிட்டேன். லண்டன் பிரச்சார கூட்டம் புலம்பெயர் தமிழர்களின் நிதி தமிழீழ ராச்சியத்திற்கு ஏதுவான காரியங்களுக்கு மட்டுமே செலவழிக்க முடியும். எங்களின் தனிப்பட்ட பணத்தில் சில தொழிற்சாலைகளை ஆரம்பிக்கிறோம். இதை உங்கள் தலைவரிடம் சொல்லுங்கள் என்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் லண்டன் பிரச்சார கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கும் சந்தர்ப்பத்தில்தான் என்னிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது நான் பகிடியாக ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கான செலவுகள் எந்த பணத்தில் செலவழிக்கப்படுகிறது என்று கேட்டபோது அது புலம்பெயர் தமிழர் நிதியத்தில் தான் செய்யப்படுகிறது என்றனர். அப்போ உங்களின் தமிழீழ எதிர்பார்ப்பு காரியங்கள் நிறைவேறுமா? அதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் தானே? யார் என்ன சொன்னாலும் மறைமுக செயற்பாடுகள் இன்று தென்படுகிறது. அது கல்வி சீர்திருத்தம் மூலம் வரலாம் அல்லது வேறு வடிவிலான சீர்திருத்தங்களில் கூட தென்படலாம். கட்டாயம் மாகாண சபை தேர்தலை நடத்துவார்கள். அதில் எவ்வித சந்தேகமும் கொள்ள தேவையில்லை. அதுவும் இதில் ஒரு பகுதியாகும். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் அனைத்தும் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காகவே. அதிகாரம் கிடைத்துவிட்டது. அதனோடு புலம்பெயர் தமிழர்களுக்காக வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் பல பெயர்களில் சதித்திட்டங்களில் நிறைவேற்றப்படுகிறது என்றார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலைச் சேர்ந்தவராக நம்பப்படும் சமபோஷா என்ற மதுசங்க எனும் சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு வடக்கு பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சந்தேக நபர் பிரபல ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியும் பெரிய போதைப் பொருள் கடத்தல்காரருமான வெள்ளை சாரங்கா என்று அழைக்கப்படும் கமகெதர சாரங்கா பிரதீப்பின் நெருங்கிய நண்பராவார். குறித்த சந்தேக நபர் கிராண்ட் பாஸ் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் அவரிடமிருந்து 26.890 கிராம் ஐஸ் போதைப் பொருளை போலீசார் மீட்டுள்ளனர். அத்துடன் சந்தேக நபர் 5 தனித்தனி கொலை வழக்குகளிலும் தொடர்புடையவர் என்று போலீஸ் தெரிவித்துள்ளது.
சமூக ஊடக செயற்பாட்டாளரும் யூடியூப் ஊடக நிறுவனரும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்தின் உரிமையாளருமான சாலியடி ரணவக்க தாய்லாந்தில் கைது செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கனடாவைச் சேர்ந்தவர் போல் நடித்து மக்களை ஏமாற்றியதாக அவரது 14 பயண நிறுவனம் மீது குற்றச்சாட்டுகள் இருந்தது. இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக நீதிமன்றத்திற்கு சென்றவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுத்த பிறகு சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டு ஜீப் வாகனத்தில் பயணம் செய்யும் நேரடி காணொலி வெளியிட்டுள்ளார். அதில் அரசியல் காரணங்களுக்காக தான் கைது செய்யப்பட்டதாக மட்டுமே கூறப்பட்டுள்ளது. சிங்கள அமைப்பின் முன்னாள் செயற்பாட்டாளர் என்று கூறப்படும் சாலிய யூடியூப்பில் சர்ச்சைக்குரிய காணொலிகளை வெளியிடுவதில் பெயர் பெற்றவர் என குறிப்பிடப்படுகின்றது. 47 வயதான சாலியடி ரணவக்க 2008ஆம் ஆண்டின் போரின் இறுதிக்கட்டத்தில் லெப்டினனாக போர்க்களத்தில் நுழைந்தார். மேலும் தனது 15 ஆண்டு சேவையை முடித்த போது உளவுத்துறை பிரிவில் கேப்டனாக இருந்தார். ஈழப்போரின் போது உளவுத்துறை அதிகாரியாக தனது அனுபவங்களை அடிப்படையாக கொண்டு பின்னர் அவர் சிங்கள என்றால் என்ன என்ற தலைப்பில் ஒரு புத்தகத்தை வெளியிட்டார். அரச புலனாய்வு பிரிவிலிருந்து ஜனாதிபதி புலனாய்வு பிரிவில் சேர்ந்த சாலிய ரணவக்க தனது 12 ஆண்டு சேவையின் போது பொது பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு அமைச்சகத்தின் இணைப்பாளராக பணியாற்றினார். அரச சாரா மட்டத்தில் அரபு ஹாபிசம் குறித்து பொதுமக்களுக்கு கல்வி கற்பித்து வரும் அவர் கோட்டபய ராஜபக்சவின் கருத்தை அடிப்படையாக கொண்டு 2016இல் சிங்கள தேசிய அமைப்பை நிறுவி அந்த அமைப்பின் மூலம் பொதுமக்களுக்கு வஹாபிசம் குறித்து கல்வி கற்பிக்கப்பட்டது. குரகல, தெவனகல, முகுது மகாவிகாரய மற்றும் ஸ்ரீபாத போன்ற இடங்களில் போராட்ட திட்டங்களை தொடங்கியவர் அவர்தான். அவர் குவாசி நீதிமன்றங்கள் மற்றும் மதராசா பள்ளிகளுக்கு எதிராக ஒரு எதிர்ப்பாளராக இருந்தார். வகாபிகளை தேடியதற்காக கத்தாரில் முன்னதாக கைது செய்யப்பட்டார். ஆனால் ராஜபக்ச அரசாங்கத்தின் ராஜதந்திர தலையீடு காரணமாக 3 நாட்களுக்குள் இலங்கைக்கு திரும்ப முடிந்தது. அவர் தற்போது வெளிநாட்டில் வசித்து வருகிறார். அமெரிக்க குடிமகனாக உள்ளார். மேலும் அவர் சமீபத்தில் கனடாவிற்கு வேலை வழங்குநராக அறியப்பட்டார்.